அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சோயா மேட் குழம்பு எப்படி வைப்பது என்று சமைத்து காட்டுகிறேன். இதே மாதிரி எல்லோரும் சமைத்து சுவையுடன் திருப்தியாக சாப்பிடலாம். ஓகே, இப்போது நான் எண்ணெய் ஊற்றுகிறேன். ஓகே, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். ஓகே, இது போட்டு இப்படி கிளறிக்கிட்டு இதுக்கு பிறகு இந்த வெந்தயம் போடணும். அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, வெந்தய குழம்பு வெங்காய குழம்பு வைக்கிற மாதிரி வெந்தயம் போட்டாகணும். போட்டால் அந்த டேஸ்ட்டுக்கு தான். இல்லைன்னா இது வேண்டாம்னா வெந்தயம் அவாய்ட் பண்ணிடலாம். ஓகே, இதுக்கு பிறகு வெங்காயம் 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 தேவையான அளவு, பச்சை மிளகாய் 4. நம்ம கருவேப்பிலை இருந்துச்சுன்னா போடலாம், கருவேப்பிலை இல்லைன்னா போட வேண்டாம். ஓகே, இது எல்லாம் போட்டு வெங்காயம் வந்து 2 வெங்காயம் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். ஸோ இதெல்லாம் போட்டு ஸ்லோவாக மெதுவாக கிளறணும். கருவேப்பிலை இல்லைன்னா பரவாயில்ல. பூண்டு வந்து பிறகு குழம்பு வைக்கிறப்ப அந்த குழம்புல நான் போட்டுருவேன். நான் பையனை கட் பண்ணிட்டேன், அரைக்கல. சிறிது நேரம் இந்த வெங்காயம் நல்லா ஷைனிங் கலர் வர்ற அளவுக்கு பொன்னிறமாக, லேசாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் வதக்கணும். அதாவது இதில் வந்து நல்லா வாசம் வரணும், வெங்காயமும் நல்லா வதங்கணும், ரொம்ப கருக விடக்கூடாது. ஓகே, இது இப்படியே கொஞ்ச நேரம் வதக்கிட்டு பிறகு தக்காளி பழம். தக்காளி பழம் நம்ம இந்த மாதிரி துண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்கலாம். நல்லா ஃபைனாக வெட்டணும்னு அவசியம் இல்லை, ஃபைனாக வெட்டுறதுனா வெட்டிக்கலாம், இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டிக்கலாம். ஓகே, பிறகு இதனுடன் உருளைக்கிழங்கு ஒரு பெரியது, இது வந்து உப்பு நான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இது தேவையான அளவு மட்டும். இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. டேஸ்ட்டுக்கு கலரி விடணும், இப்படி கலரி விடணும் கொஞ்சம் நேரம். பிறகு இது மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுக்கிறேன்.
2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதில் வந்து 2¾ டேபிள் ஸ்பூன் இருக்குது. 2 3/4 tablespoon of fish curry powder. Okay, fish curry பவுடரும். Okay, இப்போ நான் இதை கலரிட்டு இந்த ருசி வந்து இந்த சோயா மீட்டுக்கு வந்து ஆட்டிறைச்சி ருசி இருக்கும். இதுக்கு குழம்பு வச்சாலும் பெரட்டினாலும் எல்லாம் ஆட்டிறைச்சி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஆட்டிறைச்சி டேஸ்ட்டு. ஓகே, இப்போ கொஞ்சம் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே கலரிட்டு கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன் நான். இது குழம்பு, சோயா மீட் குழம்பு. இது இப்போ கலரிட்டேன்னா இதுக்கு பிறகு பூண்டு வந்து நான் பேஸ்ட்டு போடலை, அரைச்சி போடலை. அதனால் இதெல்லாம் ஃபைனாக கட் பண்ணி இதில் நான் போடுறேன். ஓகே, அதுக்கு பிறகு உப்பு வந்து பிறகு போடலாம். ஓகே, தேங்காய் பால் இருக்குது. இப்போ பூண்டு போட்டாச்சா, இது கலர்றல, இது கலரிட்டு கொஞ்ச நேரம் ஆனதும் இந்த சோயா மீட்டு இந்த குழம்பு இது வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ ஹை ஃப்ளேமில், முன்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சேன். ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இது ஒரு கொதி வந்ததும் இந்த சோயா மேட்டு போடலாம். அதில் பிறகு தேங்காய் பால் ஊற்றலாம். அப்புறம் உப்பு போட்டு டேஸ்ட் பார்த்து இறக்கலாம். ஓகே, இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். கொதி வரட்டும். பிறகு நான் சோயா மீட்டு போடுறேன். ஓகே, இப்போ உப்பு அரை டேபிள் ஸ்பூன் போடுறேன். முன்பு கொஞ்சம் போட்டுட்டேன். அரை டேபிள் ஸ்பூனு கொஞ்சம் கூட இருக்குது. முன்பு கொஞ்சம் தான் போட்டாங்கல்ல இந்த வெங்காயம் வதக்குறப்ப. ஸோ இது அரை டேபிள் ஸ்பூன் அளவு. பத்தலைன்னா பிறகு போட்டுக்கலாம். உப்பு குறவாக வேணுங்கிறவங்க இதோடு சாப்பிட்லாம். உப்பு கொஞ்சம் கூடி போயிட்டாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்ப நல்லா கொதிக்க வச்சு சோயா மேட்டெல்லாம் போட்டு நம்ம குழம்பா வச்சு சாப்பிட்லாம். குறவா வேணுங்கிறவங்க குறவா வச்சுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். கூட வேணும்னா கொஞ்சம் நாக்கு ருசியாக உப்பு கொஞ்சம் கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ சோயா மேட்டு நான் இதில் போடுறேன். ஓகே, சோயா மேட்டு இதெல்லாம் பிழிஞ்சு வச்சாச்சு. இதெல்லாம் நான் இப்படி எல்லாம் பிழிஞ்சிட்டேன். ஓகே, நல்லா பிழிஞ்சு சோயா மேட்டு கொதிக்க வச்சு தண்ணியில் அந்த சோயா மேட்டு நல்லா பிழிஞ்சிட்டேன். பிழிஞ்சு அந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கு பிறகு நான் இப்போ இதில் நான் போடுறேன். ஓகே, இது கொதி வரட்டும். இப்படி வேக அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வைக்கிடலாம். ஓகே, குழம்பு வெந்துருச்சு, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்குது. இப்போ தான் நான் பார்த்தேன். ஓகே, இப்போ வந்து தேங்காய் பால் ஊற்றுறோம். இது பவுடரு கோகனட் மில்க்கை பவுடரு தண்ணீரில் கலந்து, தேவையான அளவு தண்ணீர் கலந்து இதில் நான் ஊற்றுறேன். ஸோ இப்போ நம்ம கட்டி தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக உள்ளதும் ஊற்றலாம். கடையில் வாங்கிட்டு வந்து இந்த பவுடரு தேங்காய் பாலும் ஊற்றலாம். தண்ணியில் கலந்து இந்த பவுடர் போட்டு, பிறகு இந்த பேக்கெட்டில் விற்கிறது கூட நம்ம கலந்து இந்த குழம்பு வந்து வைக்கலாம். ஓகே, இதை ஊற்றி எல்லாம் கலரிட்டேன். ஊற்றி வச்சிடலாம். ஸோ இப்போ இதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கொதி வந்து, கொஞ்ச நேரம் ஆனதும் கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடுறேன். குழம்பு வைத்து முடிந்தது. சோயா மீட் குழம்பு வச்சுட்டேன். எல்லாம் வெந்துருச்சு, நல்லா ருசியாக இருக்குது. உப்பு சரியாக இருக்குது, மிளகாத்தூள் சரியாக இருக்குது. குழம்பு வைத்தது முடிஞ்சது. ஓகே, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.